நேயர் அனைவருக்கும் ஸ்ரீபாலாவின் அன்பார்ந்த வணக்கம். பாருங்க சமைத்து பாருங்க நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க சேமியாவை வச்சு ஒரு புலாவ் பண்ண போகிறோம். அது ஏன் வித்தியாசமானது அப்படிங்கிறத நம்மளோட ரெசிபிலேயே தெரிய வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சேமியா புலாவ் செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த சேமியா 200 கிராம், அரிந்த வெங்காயம் 1/4 கப், தக்காளி 1/4 கப், குடைமிளகாய் 1/4 கப், கேரட் 1/4 கப், பீன்ஸ் 1/4 cup, தேவையான அளவு இஞ்சி மற்றும் பூண்டு, பச்சை மிளகாய் மற்றும் கொத்தமல்லி. காரத்துக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்க மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகு, உப்பு, ஊற வச்ச காராமணி. இப்போது இந்த புலாவ் செய்யறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இதில் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இப்போ ரெசிபிலேயே தெரிய போகுது. எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முதல்ல நம்ம வந்து சேமியாவை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அரிசியை எப்படி நம்ம வந்து தனியாக வேக வச்சு பண்ணுறோமோ அதே மாதிரி சேமியாவையும் நம்ம தனியாக வேக வைக்க போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து வறுத்த சேமியா அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை வந்து திருப்பி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் 1க்கு 2.5 பங்கு தண்ணி, அது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் இதில். அது மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சேமியா வந்து உதிர் உதிராக வரும். ஸோ நம்ம இப்போ வந்து 200 கிராம் சேமியா நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா உங்களுக்கு வந்து 500 ml இல்லைன்னா 600 ml தண்ணி நீங்கள் வந்து கொதிக்க விட்டு அதில் நீங்கள் அதை போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து வடிக்கும்போது உதிர் உதிராக வர ஆரம்பிக்கும். இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, உப்பும் எண்ணெயும் இந்த தண்ணியில் கம்பல்சரியாக இருக்கணும். ஏன் வந்து உப்பு அப்படின்னாக்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த சேமியாவில் அந்த உப்போட சுவை வந்து நல்லா இறங்கியிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க எண்ணெய். ஏன் எண்ணெய் போடணும் அப்படின்னாக்க, இந்த சேமியா நம்மளுக்கு வந்து உதிர் உதிராக வரணும். அப்போ இது உதிர் உதிராக வரணும் அப்படின்னாக்க நம்ம தண்ணியிலே நீங்கள் வந்து எண்ணெயை போட்டுட்டிங்கன்னா அது கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு க்ளீனாக அது வந்து தனித்தனியாக வந்துடும். ரொம்ப முக்கியமான டிப் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதிக்கணும் தண்ணி. அது கொதிக்கும்போது நம்ம வந்து இதுக்கு உண்டான உப்பு எப்போவுமே கை யூஸ் பண்ணுங்கள், அப்போ அதிகமாக நம்ம போட்டுற மாட்டோம். எண்ணெய் நான் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுனால இதில் ஒரு 4 ஸ்பூன், அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரும். அது இது ரொம்ப முக்கியங்க. இதை மிஸ் பண்ணிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த சேமியா ஒட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சுட்டு சேமியா உப்புமாவும் செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா வந்து நான் லைட்டாக வந்து அப்படி கட்டி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக கிளறி விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்கும் சேமியாக்கும் இருக்கிற அளவு நீங்கள் பார்த்துங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நீங்கள் 200 கிராம் வந்து சேமியா போட்டிங்கனாக்கா போதும். அந்த அளவு தண்ணி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணி கம்மியாக ஊற்றிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அப்படியே கேக் மாதிரி ஆகிடும். இது ரொம்ப முக்கியமான டிப். இது வறுக்காத சேமியா தான் வீட்டில் இருக்குது அப்படின்னிங்கன்னா 2 தடவை நல்லா வறுத்துங்க. வறுத்து ஆற வச்சு திருப்பி வறுக்கணும். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்படி கையால் அழுத்தினிங்கன்னா தெரியும். இதை வந்து நான் உடனே நம்ம வந்து வடித்த கட்டிடணும். அது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெடியாக வச்சுருக்கேன். இதில் இன்னொன்று ரொம்ப முக்கியமான என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் வந்து பச்சை தண்ணியை வந்து ஊற்றிடணும். இப்படி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேமியா வந்து பொல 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 பொலன்னு க்ளீனாக வந்துடும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஆற வச்சு செடிக்கு ஊற்றலாம். நல்லா கொஞ்சம் இதாகட்டும், ஆறட்டும். இப்போ வந்து டைரெக்டாக புலாவ் செய்ய போகிறோம். இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடேரியன் புலாவில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வருது என்ன அப்படின்னு பார்த்தாக்கா ப்ரோட்டீன், புரதச்சத்து வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா நம்ம வந்து காயை யூஸ் பண்ணுவோம், அரிசி யூஸ் பண்ணுறோம், இல்லைனாக்கா சிறுதானியம் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து சேமியா எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வரும்போது இப்போ நான்வெஜ்ஜில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு சிக்கன் போடுறீங்களோ இல்லை மட்டன் போடுறீங்களோ அப்போ அதோட புரதம் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஜென்ரலாக வெஜிடேரியனில் வந்து பிரிஞ்சியோ சரி, ஒரு வெஜிடபிள் பிரியாணின்னு நம்ம சொல்கிறோம், புலாவ் சொல்கிறோம், அதில் எதுலேயுமே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்மளுக்கு தேவையான ப்ரோட்டீன். அதை நம்ம வந்து இன்றைக்கி எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து இதில் வந்து காராமணி ஆட் பண்ண போகிறோம். அது எப்படின்னாக்கா நல்ல ஒரு க்ரன்ச்சாக ஒரு காராமணி எண்ணெயிலேயே ஊற வச்ச காராமணியை பொரிச்சிட போகிறோம். அதுவும் நிறைய எண்ணெய் கிடையாது, இதில் தாளிப்புலேயே அது வந்து பொரிஞ்சிரும். ஆனால் அதுக்கு என்ன ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யணும் அப்படின்னாக்க அதை வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. காராமணி ஆக்சுவலாக 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். 8 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கனாக்க உங்களுக்கு வந்து ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெயிலேயே அது பொரிச்சிடலாம். இதில் ரொம்ப லைட்டாக தான் நம்ம கரம் மசாலா யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஹோல் கரம் மசாலா யூஸ் பண்ணல, டைரெக்டாக கரம் மசாலா பவுடர் மட்டும்தான் போட போகிறோம். நல்ல எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா கையால் நீங்கள் வந்து இப்படி பண்ணும்போது அப்படியே ரெண்டாக அது வந்து அழகாக உடையும். அதனால் அது வந்து ஈஸியாக உங்களுக்கு பொரிஞ்சிரும். இதை வேக வச்சு போடணுன்னா, வேக வச்சு போட்டிங்கனாக்கா கொஞ்சம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த க்ரன்ச்சியாக உங்களுக்கு வந்து இதை வந்து வறுத்து போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். ஒரு பிரெட் க்ரூட்டான்ஸ் போடுற ஃபீல் வரும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இதுவும் வந்து சேமியாவும் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிலாம் கொதிக்க வைக்க போகிறதில்ல. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வதக்கிட்டு டைரெக்டாக பண்ணுறதுனால இதை இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் இதை போட போகிறேன். அடுத்தது பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து இதில் வந்து காராமணி போட்டதுனால ஈஸியாக இருக்கும். வேறு ஏதாவது போடலாம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா முடியாது. ஏன்னா இப்போ வந்து கொண்டக்கடலையோ இல்லை மொச்சையோ இல்லை ராஜ்மாவோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த மெத்தடில் வர முடியாது. உங்களுக்கு அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து வேக வச்சு தான் இதில் ஆட் பண்ணணும். அதனால் இந்த மெத்தடில் அதை பண்ண முடியாது. இன்னும் இதுக்கு ஆல்டர்னேட் வேறு என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பயிறு ஈஸியாக பொரியும். இது ரெண்டும் தான் பாசிபிள். மற்றது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேக வச்சுட்டு திருப்பி இதில் போடுற மாதிரி வரும். இதுக்கப்புறம் தான் நான் வெங்காயமே போட போகிறேன். நம்ம எண்ணெய் சூடாக இருக்கும்போதே வந்து பச்சை மிளகாயும் இஞ்சியும் ஆட் பண்ணிட்டோம். அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த எண்ணெயில் இறங்கிடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வரும்.
ஒரு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து பீன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே பொடி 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 பொடியாக அரிஞ்சிருக்கேன். உங்களுக்கே ஏன் அப்படிங்கிறது புரியும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியே ஊற்றாமல் அந்த இதுலேயே ஆயிலே நம்ம வந்து வதக்கிறதுனால பொடி பொடி பொடியாக பீன்ஸ் பொடியாக, அப்புறமா வந்து கேரட்லாமும் எல்லாமே வந்து பொடி பொடியாக நெருக்கியிருக்கோம். சில பேருக்கெலாம் உப்புமானாலே பிடிக்காது. அதாவது ரவையும் சரி சேமியாவும் சரி. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், எனக்கு சேமியா வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இப்போல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து சிறுதானியத்தில் வந்து நூடுல் கிடைக்கிது. நீங்கள் அதை வச்சு கூட இதை செய்யலாம். அதுலேயும் இதே மெத்தட் தான். ஆனால் தண்ணி வந்து நம்ம இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்க ஒரு பங்கு சேமியாவுக்கு வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 2.5 தண்ணி வச்சோம். ஆனால் நீங்கள் வந்து அந்த நூடுல், அதாவது சிறுதானிய நூடுலில் வந்து அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றக்கூடாது. 1க்கு 1.5 போதும். இல்லையா அந்த பாக்கெட்லேயே எழுதியிருக்கோம் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி, அது தகுந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு ஒரு பிராண்டுக்கு ஒரு ஒரு மாதிரி தண்ணி வித்தியாசம் வரும். ராகியில் நூடுல்ஸ் வருது. அப்புறமா நான் வந்து திணை சாமையிலலாம் கூட நூடுல் பார்த்தேன். இப்போது கேரட்டையும் போட்டுறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். தக்காளி போட்ட உடனேயே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துடணும். நம்ம வந்து சேமியாக்கும் வேறு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இது நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஹையில் வச்சுட்டு மூட போகிறேன். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கிற அந்த வேர்வை வந்து உங்களுக்கு அந்த காயை வந்து நல்லா வேக வச்சிரும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி விட்டிங்கனாக்கா போதும். இதோட நோக்கம் என்ன, நான் ஏன் இதை வந்து செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ஒன் பாட் மீல், ஒரு ரொம்ப அருமையான ஒன் பாட் மீல். ஒரு ஒரு ஐட்டமாக நம்ம பார்க்கலாம். புரதத்துக்கு, அதாவது புரோட்டீனுக்கு நம்ம வந்து காராமணியை சேர்த்துட்டோம். அடுத்தது வந்து கார்போஹைட்ரேட்ஸ், நம்மளுக்கு வரக்கூடிய எனர்ஜி, சக்தி கொடுக்கக்கூடியது வந்து நம்மளுக்கு சேமியாலேருந்து வருது. சேமியா, அரிசி, கோதுமை, சிறுதானியம் அதெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் கீழே வரும். அண்ட் நம்ம அதை சேர்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கனாக்க நம்மளுக்கு வந்து நார்ச்சத்து வேணும். நார்ச்சத்துக்கு நம்ம என்ன சேர்த்துருக்கோம், நம்ம வந்து பீன்ஸ் ஆட் பண்ணிட்டோம். வைட்டமின் ஏக்கு வந்து கேரட்ஸ், கொடமிளகா, அப்புறமா வந்து புதினா கொத்தமல்லி கடைசியில் ஆட் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு அயன் சக்தியை கொடுத்துரும். இப்போது இதில் வந்து எல்லா வித ஐட்டம்ஸும் ஒரே இதில் வந்து நம்ம ஒரே சட்டியில் சமைக்கும்போது பார்த்திங்கனாக்கா அத்தனையும் கொண்டு வந்திருக்கோம். ஒன் பாட் மீலுக்கு ஒரு அருமையான ரெசிபி இது. நல்லா வந்து நம்ம மூடி வச்சுருக்கிறதுனால அந்த வேர்வையிலே இந்த காயெல்லாம் வெந்து போயிடும். பார்த்திங்கனாக்கா இந்த மூடியிலே உங்களுக்கு தெரியும் இந்த தண்ணி, அதுவே போருமான தண்ணி நம்மளுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா இதுக்குண்டான மிளகா தனியா எல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். பச்சை மிளகா நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் மிளகா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அடுத்தது மல்லித்தூள், கரம் மசாலா, லைட்டாக மிளகுத்தூள். இது தேவை இல்லை, எனக்கு நல்ல காரம் பிடிக்கும், அதனால் நான் காரம் வந்து ஆட் பண்ணுறேன். இதில் இன்னொன்றும் ஆட் பண்ணலாம். வேர்க்கடலை பிடிச்சவங்க வேர்க்கடலை கூட வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஏன் வந்து காராமணி எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காராமணிக்கே வந்து அதுக்கோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புரதம் இருந்தாலும் அதில் வந்து நார் சத்து வந்து ரொம்ப அதிகம். அதனால் உங்களுக்கு காராமணி வந்து குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு பித்தம்லாம் ரொம்ப வராது. வேர்க்கடலையில் பித்தம் வந்து தூக்கலாக இருக்கும், வேற காராமணியில் பித்தம் அடிக்காது உங்களை, ஏன்னா நார் சத்து இருக்குது அதில். இந்த ஸ்டேஜில் சேமியாவை ஆட் பண்ணிடலாம். சேமியா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தீயை வந்து சிம்மில் வச்சுங்க. இது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கிளறி விடுங்க. நம்ம வந்து சேமியாவை ஆட் பண்ணின அப்புறமா நம்ம வந்து லைட்டாக, ரொம்ப அவசரப்பட்டுறாதீங்க, அப்போ வந்து ஒட்டிக்கும். ஸோ பொறுமையாக இந்த மாதிரி நான் வந்து நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணுறதுனால உடன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்க்ராட்சும் ஆகாது உங்களுக்கு. வந்து இந்த இடம் ஷார்ப்பாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது வந்து கட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா உதிரு உதிரு உதிராக வந்துடும் சேமியா. ரொம்ப எண்ணெய் வந்து கம்மியாக நம்ம ஊற்றிருக்கோம்.
இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நல்லா தாராளமாக புதினாவை ஜென்ரலாக நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணுங்கள், ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு கிடையாது. அண்ட் கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் நல்லா கழுவிடுங்க. அதோட வேரை மட்டும் நீங்கள் வந்து வெட்டிட்டு தண்டுலேருந்து எப்போவுமே யூஸ் பண்ண பாருங்கள். தண்டுலேயும் நார் சத்து அதிகம், ஃப்ளேவரும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா தண்டோடு தான் எப்போவுமே என்னோடய ரெஸ்டாரண்ட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி நான் வந்து கண்டிப்பாக தண்டு யூஸ் பண்ணுவேன். ரசத்துலலாம் வந்து என்னோடய ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து தண்டு வச்சு தான் ரசமே செய்வோம் நாங்கள். ஆயிடுச்சு. இப்போது இதில் ஒரே ஒரு ட்ராப் நான் வந்து லைட்டாக வந்து எண்ணெய், ஏன்னா ரொம்ப எண்ணெய் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போது இதில் ஒரு ட்ராப் எண்ணெய், அவ்வளோதான். இது ஒரு தயிர் பச்சடியோடு நீங்கள் நல்லா அருமையாக சர்வ் பண்ணலாம். இதை பிளேட் பண்ணிடலாம். இன்னும் ரிச்சாக ஆக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முந்திரிலாம் கூட வறுத்து இதில் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம். இது தைரியமாக நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஒரு லஞ்சாகவே நீங்கள் அதை அனுப்பலாம். ஏன்னா நம்ம வந்து நான் இப்படி என்ன சொன்னேன்னா எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஒன் பாட் மீல் இது, கம்ப்ளீட் மீல் இது. சில பேர் வந்து வெறும்னா வந்து தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம் அனுப்புகிறீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இது வந்து ஈஸியாகவும் உங்களுக்கு ஒர்க்கிங் விமனுக்கு இது ஈஸியாகவும் சமைக்க முடியும். சேமியா புலாவ் ஒரு குவிக் ரீகேப் பார்க்கலாம். எண்ணெயில் வந்து ஊற வச்ச காராமணியை நல்லா பொரிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் ஆட் பண்ணின அப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து வதக்கின அப்புறமா அடுத்தது நம்ம இமீடியட்டாக ஆட் பண்ணுறது வந்து பீன்ஸ். ஏன்னா அது வேகணும். அதனால் அதை பீன்ஸ் ஆட் பண்ண அப்புறமா கேரட், குடமிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து மூடி வச்சு நல்லா வந்து கொஞ்சம் அதை வந்து வதக்கிடுறோம். வதக்கின அப்புறமா உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா அதை அதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா உங்களுக்கு ஒரு தொக்கு பதத்துக்கு வந்த உடனே நம்ம வந்து சேமியாவை வேக வச்சு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கையால் உதுத்து விட்டு இதில் போட்டுட்டு பொறுமையாக வந்து கிளறி விடணும். அதுக்கப்புறமா கடைசியில் உங்களுக்கு வந்து புதினா, கொத்தமல்லி அதோட ஒரு ஸ்பூன் எண்ணெயை போட்டுட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இதோட ஒரு தயிர் பச்சடி கொடுத்திங்கனாக்கா ஒரு அருமையான சேமியா புலாவ் தயாராகிடும். ஒரு அருமையான ஒன் பாட் மீல் சேமியா புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இதை உங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.